சின்ன வெங்காயம் பயிரிட்டு ஐம்பத்தி நா நாலு நாள் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதுவும் ஐம்பத்தி நாலு நாளுக்குள்ள பயிர் தான். ஐம்பத்தி நாலாவது நாள் இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தை பயிரிட்டு முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது இன்னையோட. இந்த இடத்துல வந்து தண்ணி ஓட்டம் ந ஓரளவுக்கு இருக்கிறதுனால இந்த மாடியில் இருந்து வர்ற தண்ணி எல்லாமே இந்த மரத்துக்கு வரும். அதனால் இது கொஞ்சம் சீக்கிரமாக வளர்ந்த மாதிரி இருக்குது, வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இதுகளுக்கெல்லாம் உரம் வந்து நான் எப்போதும் போடுற உரத்தை வாரத்தில் ஒரு நாள் நான் போடுவேன். நீர் உரமாக தான் நான் கொடுப்பேன். இதுவும் முப்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள பயிர். சின்ன வெங்காயம் வந்து நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு நம்ம பயன்படுத்துகிற வெங்காயத்தையே நம்ம ஊனி வச்சோம்னா தழுத்து வரும். நான் அப்படி தான் வச்சுருந்தேன்.